ஹெல்த் வந்து எல்லாருக்குமே ப்ராப்ளமாக இருக்குது. இது சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சும் அதை நம்ம தெரிஞ்சே நம்ம தப்பு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடிக்ஷன்னா வந்துட்டு ஏதோ பெரிய அடிக்ஷன் அப்படிங்கிறது கிடையாது. சின்ன சின்ன விஷயம் வந்து நம்ம லைஃப்பில் வந்துட்டு நம்மளை வந்து ஒரு விதத்தில் முடக்கி போடுது. ஓகே, அதை நினச்சி நம்மளே வந்து ஐயோ இது பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம்.
அந்த கருமத்தை என்னைக்கு விட்டு தொலைறேன்னா அன்றைக்கி தான் எனக்கு நிம்மதி அப்படிங்கிற அளவுக்கு வெறுப்படையுது. எல்லாமும் நமக்கே தெரியுது.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
இப்போது அடுத்த சீன் வந்துட்டு அடிக்ஷன்ஸ் பற்றி. எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதமான அடிக்ஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. நம்ம வந்துட்டு சில சில பேரை பார்த்து பாவப்படலாம், ஐயோ பாவம் அவருக்கு இந்த மாதிரி ஒரு அடிக்ஷன் போல இருக்குது. அது ஆல்கஹாலுக்கு அடிக்டாக இருந்தாலும் சரி, இல்லை ட்ரக்குக்கு அடிக்டாக இருந்தாலும் சரி, நம்ம அவங்கள பார்த்து பாவப்படுறோம். ஆனால் எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் அடிக்ஷன் இருக்க தானே செய்யுது. இந்த ஸ்வீட்டு இவ்வளோ சாப்பிட்டா போதும்னு நினைக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அது தேவையில்லை அப்படின்னு நினச்சாலுமே அதை அப்படி ஒரு கையில் எடுத்து வாயிலுக்குள்ளே போட்டுக்கிறோம். எல்லாம் எதுவாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்லேயும் அடிக்ஷன்ஸ் இருக்குது. ஃபுட்டு இன்டேக், பசியே இருக்க மாட்டேங்குது, ஆனால் வயிற்றில் கொட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ அது ஒரு ப்ராப்ளம் தானே. தெரு கண்ணை திறந்து பார்த்தா ஒரு ஒரு தெருவில் 10 ஹோட்டல் இருக்குது. ஓகே, ஹெல்த் வந்து எல்லாருக்குமே ப்ராப்ளமாக இருக்குது. இது சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சும் அதை நம்ம தெரிஞ்சே நம்ம தப்பு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடிக்ஷன்னா வந்துட்டு ஏதோ பெரிய அடிக்ஷன் அப்படிங்கிறது கிடையாது. சின்ன சின்ன விஷயம் வந்து நம்ம லைஃப்பில் வந்துட்டு நம்மளை வந்து ஒரு விதத்தில் முடக்கி போடுது. ஓகே, அதை நினச்சி நம்மளே வந்து ஐயோ இது பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அப்புறம் ஒரு பெரிய ஓத்து எடுத்துக்கிறோம், ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறோம், இன்னிலேருந்து பாரு நான் இதை வந்து டச்சே பண்ணுறது கிடையாது அப்படின்ட்டு. காஃபி நம்ம உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு தெரிஞ்சும் காஃபியை விட முடியுதா? ஒரு டீயை விட முடியுதா? ஓகே, காஃபி டீ இல்லாமல் ஒரு நாள் இருக்க முடியுதா? ஓகே, இந்த மாதிரிலாம் எவ்வளவோ அடிக்ஷன்ஸ் இருந்தாலும் நாங்கள் இன்னைக்கு ஒரு டெமோவுக்கு எடுத்துக்கிட்ட ஒரு அடிக்ஷன் வந்து யாராவது கெஸ் பண்ணுறீங்களா?
Cellphone, yeah. So இது வந்து நம்மளுடைய சமுதாயத்துக்கு ஒரு பெரிய பெரிய டேஞ்சர் ஜோன். ஓகே, சின்ன 5 வயசு குழந்தையில இருந்தும் 80, 60, 80 வயசு தாத்தா பாட்டிங்களும் இந்த ஃபோனை விட்டு வெளியில் வர முடியல. அதாவது எல்லாருமே சொல்கிறேன், நடுவில் இருக்கிறவங்க இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டாம், எல்லாருமே தான், எல்லாருமே அதுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ஸ்க்ரீன் பின்னாடி தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். ஸோ உண்மையாக என்ன நடக்குது அப்படிங்கிறதே நம்மளுக்கு பாதி பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதில் என்ன காமிக்கிறாங்களோ அதுதான் உண்மை அப்படின்ட்டு நம்ம ஒரு பிரெயின் வாஷ் ஆன ஒரு ஸ்டேட்டில் தான் நம்ம வந்துட்டு இருந்துகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய, இப்போ ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு சாப்பாட்டு ஊட்டணும் அப்படின்னா கூட யாருக்குமே நேரம் இல்லை, எல்லாருக்குமே ஏதோ ஒரு ஸ்க்ரீன் தேவைப்படுது. அதனால என்ன பாதிப்பு வருது அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்துட்டு அதை ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டட் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரியான ரொம்ப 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 முக்கியமாக நம்ம எல்லாருமே ஒரு ஸ்க்ரீனோடைய ஒரு இதிலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி நம்மளோட டே டு டே லைஃப்பை பாதிக்குது, அதை விட்டு எப்படி வரலாம் அப்படிங்கிறத Saravanan வந்துட்டு ஒரு டெமோ, அவருக்கும் அவரோட ஒய்ஃப்க்கும் நடக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷனை அவர் வந்து இந்த ஸ்க்ரீனோட கான்செப்டை வச்சு அவர் டெமோ பண்ணி காமிக்க போகிறார்.
அண்ணன் எங்கே இருக்கிறாரு? இது ஆன் பண்ணிட்டாரா? அது வேண்டாம், இது ஆன் பண்ணி விட்ரு, இதே ஆன் பண்ணி விட்ரு. எங்கே இருக்கு?
இப்போ
எவ்வளோ நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், அரை மணி நேரமாக காட்டு கத்தா கத்துறேன். உன் காதில் உழுவுதா உழுவுலையா, என்ன தான் அந்த கர்மாந்திரம் ஃபோனில் இருக்கும்னு தெரில. அப்படியே நானும் எவ்வளோ நேரம் பேசுகிறேன், காதில் உழுவுதா உழுலையா? இதுவரை உன்னை 10 தடவை கூப்பிட்டேன், உனக்கு காதில் உழுவுதா உழுலையா? அப்படி என்ன தான் அதில் இருக்குது? அப்படி ஃபோன் எடுத்து அப்படி முழுகி போயிடுற, என்ன தான் உன்னெல்லாம் வச்சுட்டு படுறதோ தெரில. My wife talk right. அப்புறம் ஏய் உங்கள் அப்பன் ஃபோன் எடுத்தால் உலகத்தே மறந்துடுவார்ல, நீயாவது போய் நான் கூப்பிட்டேன்னு சொல்கிறான். போய் நெக்ஸ்ட்டு. அப்புறம் நான் வந்து சரி ஆமாம்மா சொல்லுமா என்னம்மா என்ன, அரை மணி நேரம் ஆச்சு நான் கூப்பிட்டு, உனக்கு இப்போ தான் நான் கூப்பிட்டதே உனக்கு தெரிஞ்சிருக்குது. எப்படி காலங்காத்தால இதுதான் வேலையா? 10 மணிக்குன்னா 9:30 மணிக்கு ஆஃபீஸுக்கு ரெடி ஆகி சேவ் பண்ணலன்னா சேவ் பண்ணு, குளி, என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யப்பா. இதில் போய் உட்காந்து முக்கால் மணி நேரத்தை எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வேஸ்ட் பண்ணுறியே, ஊருக்கெல்லாம் வேக்காலன்னு சொல்கிற, நீ இப்படி தான் இருக்க, என்ன போய் எத்தனை வாட்டி இதை சொல்கிறது? சரிம்மா இனிமேல் வராமல் பார்த்துக்கிறேன், டெஃபினட்டாக திருத்திக்கிறேன். ரைட். அடுத்தது அன்றைக்கி நைட்டு, எப்பா மணி 11:30 நைட்டு, நீ தான் சொல்கிற, ஃபார்மசி வேறு படிச்சுக்கிற, என்ன சொன்ன, 10 மணியிலிருந்து 3 மணிக்கு தான் லிவர் நல்லா வேலை செய்யும், அப்போ தூங்கினா தான் கண்ணு ரெஸ்ட் எடுத்தால் தான் உன்னுடைய ஆரோக்கியம் எனர்ஜி எல்லாம் நல்லாயிருக்கும். எல்லாம் வேக்கானு சொல்லிவிட்டு மணி 11ஆவது இன்னும் போனை வைக்காமல் போட்டு நோண்டு நோண்டு நோண்டிக்கிட்டு இருக்கேன். ஃபைவ். சரியா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்? சரிம்மா, ரைட் ரைட். சார் இந்த கருமத்தை விடவே முடியல. ரைட், இது செகண்ட். அடுத்தது சண்டே. நீ ஒரு வேலையிலடா சாமி பார்த்துட்டு இருந்தேன். எப்பா இன்றைக்கி 3 வேலை வச்சுருக்கேன். அவங்களுக்கு குழந்த பிறந்திருக்கு, அதை பார்க்க போகணும், என்ன அந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும், அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும். 3 வேலை வச்சுருக்கேன். காத்தால இதையே பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்தீங்கன்னா போயிட்டு அரை மணி நேரம் அதை முடிச்சுட்டு வந்துடலாம். அப்புறம் என்ன பண்ணுறியோ சாயந்தரம் படம் கூட ஒன்று போட்டு போயிரு. இதையே பிடிச்சிக்கிட்டு இருக்கியாவா, காத்தால போயிட்டு வந்துடலாம் வா. ஏன் என்ன ஏம்மா எப்போ பார்த்தாலும் பொழுதுனிக்கு என்னை இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்ச நேரம் பார்த்தாலும் இதையே சொன்னால் என்ன தான் செய்கிறது? கடைசியாக நானும் எனக்கும் அவங்களுக்கும் என்ன வரும்? ஃபைட். கடைசியாக இப்படி தான் வருது. இப்படியே இருக்குது. ஒரு கட்டத்தில் இந்த கருமத்தை என்னைக்கு விட்டு தொலைறேன்னா அன்றைக்கி தான் எனக்கு நிம்மதி அப்படிங்கிற அளவுக்கு வெறுப்படையுது. எல்லாமும் நமக்கே தெரியுது. நம்மளுடைய நேரத்தை கொன்று எடுக்கிறது இந்த மொபைல் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம செய்ய வேண்டிய வேலையவே வந்து ஆஃப் பண்ணி முடக்கி போகிறது இந்த கர்மம். இதுதான் ஆட்டி படைக்குது. என்னை மட்டும் ஆட்டி படைக்கல. 2 வயசு பிள்ளைக்கு ஊட்டும் போது கூட அதுக்கு அது அது நேராக கூட அதெல்லாம் உட்கார முடியல, படுத்திட்டே எப்படிங்க பார்த்தேன். நிஜமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. 82 வயசு பெரியவர், நரம்பெல்லாம் வீக், இழுத்து பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க. ரைட் சொல்கிறேன். டாக்டர் சொல்கிறாரு, படுத்துக்கிட்டு மொபைல் பார்த்தீங்கன்னா இங்கே செரிபுரத்துலேருந்து வர்ற நரம்பு பூரா ஃபுல் பிளாக் ஆகிடும், நரம்பு பூரா டேமேஜ் ஆகிடுச்சு. மொபைலை உக்காந்துக்கிட்டு பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். படுத்துக்கிட்டு யார் பார்த்தாலும் வயசு வித்தியாசம் இல்லை, வெகு சீக்கிரத்தில் உங்கள் நரம்பு பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வந்துடும். சமீப சர்வே என்ன அப்படின்னா, நம்ம பெரியவர்கள் நாம் என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு அவங்க தனிமையில் இருக்கிறாங்க, அவங்க ஒரு ரிலாக்ஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் பணம் வச்சுருக்காங்க, ஒரு நல்ல மொபைல் வாங்கி கொடுத்துறாங்க. அவருக்கு வேறு ஒன்றும் இல்லை, பொழுதுனிக்கு எதையாச்சும் ஒன்று போட்டு படுத்துக்கிட்டும் முடிச்சுக்கிட்டும் சும்மா இருக்கிறதுக்கு வழி தெரியாமல் அவர் எதையோ ஒன்று நோண்டி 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 இப்படியே படுத்துக்கிட்டே பார்த்து எல்லா நரம்பும் ஃபியூஸ் காணாமல் போய் கடைசியாக என்ன ஆகுது, இழுத்து தூக்கு பிடிச்சி உட்கார வைக்க வேண்டிய கண்டிஷன் வந்தாலும் அவரால் இப்போ என்னன்னா தன்னுடைய வேலைகளை பாத்ரூம் போகிறது வர்றதை கூட செய்ய முடியாத ஒரு கண்டிஷனுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. ரைட், இதுதான் ரியாலிட்டி. இது நாம் சந்திச்சுட்டு இருக்கிற ரியல் சொல்யூஷன். நான் வந்து ஆக்டிங்காக இருந்தாலும் இதோட கொஞ்சம் ரியாலிட்டிக்காகவும் பேசிக்கிறதுக்காக நான் வந்து நடிகன் இல்லை, அவர் நடிகர். நான் வந்து என்னுடைய ஐடியாவில் நான் இதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? இதுக்கு ஒரு சொல்யூஷனே கிடையாதா?
என்ன தான் இந்த அடிக்ஷனுக்கு சொல்யூஷன்? எங்கேயுமே அதுக்கு தீர்வு கிடையாதா? நானும் யூடியூப்பில் எதை எதையோ பார்த்துட்டேன், என்ன ட்ரையிங் அவன் ஏகப்பட்ட ஐடியா கொடுக்குறான், எந்த ஐடியாவும் ஒர்க் அவுட் ஆகலை. நானும் ஒரு 2 சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட கூட ஒரு கன்சல்ட் பண்ணிட்டேன். அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, பட் எதுவும் பெர்மனெண்ட்டாக எனக்கு ஒரு சொல்யூஷனும் தந்த மாதிரி தெரில. கடவுளே, எனக்கு ஒரு விடுதலை இதிலிருந்து கிடையாதா? Please help me.
இந்த மாதிரியே ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு ஓத்து எடுக்கிறது, அப்புறம் திருப்பி அதுலேயே மாட்டிக்கிறது, அதில் ஒரு கில்ட் ஃபீலிங் வேறு. இந்த கில்ட் ஃபீலிங்கோடவே சுற்றிட்டு இருந்தார் Saravanan. ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து பகவத் மிஷன் பற்றியும் நம்ம கருத்துக்கள் எல்லாமே அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த புரிதலை வச்சுட்டு இந்த அடிக்ஷன்லேருந்து ஒரு எல்லாருக்குமே டெம்டேஷன், அப்புறம் இந்த கில்ட் ஃபீலிங், இது ரெண்டு தான் நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. நம்ம திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தில் கொண்டு போய் நம்ம வந்துட்டு விழுகிறதுக்கான காரணம் வந்து ஒரு ஆசை, டெம்டேஷன். அந்த டெம்டேஷன்னாலையும் ஒரு கில்ட் ஃபீலிங்னாலும் அதனாலேயே திருப்பி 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 நம்ம ஒரு சுழல்லையே மாட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த சுழல்லேருந்து எப்படி வர்றது அப்படிங்கிறத அவர் எப்படி கற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறத நம்மளோட ஷேர் பண்ணிப்பார்.
என்னை ஆட்டி படைக்கிறது இந்த மொபைல் ஃபோனு தான் அப்படிங்கிறத நான் தெளிவாக முதல்ல புரிஞ்சிட்டேன். அதுக்கு சொல்யூஷன் நானும் எங்கே எங்கேயோ ட்ரை பண்ணி எங்கேயும் எனக்கு சரியான சொல்யூஷன் கிடைக்கல. அப்போ தான் வந்து பகவத் ஐயாவோட தீய பழக்கங்களிலிருந்து விடுபடுவது எப்படி, அவுட் டு அடிக்ஷன்லேருந்து வெளிப்படுறது அப்படிங்கிற டாக்கு நானே பேசியிருக்கேன். அதெல்லாம் இந்த இதில் ஷேர் பண்ணுறேன், ஒரு ஐடியாவுக்கு சொல்கிறேன். அப்போது அந்த கருத்தில் தான் நான் ஈர்க்கப்பட்டேன். அதில் வந்து தீய பழக்கத்திலிருந்து விடுபடுறது எப்படி அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்கன்னா, நமக்கெல்லாம் வந்து ராமாயணத்தில் வாலின்னு ஒரு ஸ்டோரி தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாலியோட கேரக்டர் என்னென்னா, வாலியை எதிர்த்து யார் சண்டைக்கு வராங்களோ, நான் தான் வாலின்னு வச்சுக்கிங்க, நீங்கள் என்னை எதிர்த்து சண்டைக்கு வரீங்கன்னா நான் 100% சக்தி, நீங்கள் 100% சக்தி. என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்கன்னா வாலியாகிய நான் வாங்கியிருக்கிற வரம் என்னென்னா, நீங்கள் என்கிட்ட எதிர்ப்புற வந்தோடனே உங்களுடைய எனர்ஜி என்கிட்ட என்ன ஆகிடும், 100 ப்ளஸ் உங்கள்கிட்ட இருக்கிற எனர்ஜி 50, நான் 150 ஆகிடுவேன். நீங்கள் என்ன ஆகிடுவீங்க? கொஞ்சம் பேசலாமா? 50 ஆகிடுவீங்க. ஸோ உங்களால் என்ன பண்ண முடியாது, ஜெயிக்கிறதுக்கு நோ சான்ஸ். அப்போது தீய பழக்கம் is equal to Vaali, அவ்வளோதான், சிம்பிள். அப்போ வாலியை ராமர் எப்படி வதம் பண்ணார், அதுதான் இங்கே கான்செப்ட். ராமர் எப்படி வதம் பண்ணார்? ராமர் வந்து ஒரு மிக சிறந்த வீரர், கம்மியான வீரன்லாம் கிடையாது. அவர் வந்து வாலியை நேராக போய் வாயா உன்கிட்ட சண்டைக்கு வரேன்னு சொன்னாரா? சொல்லலை. போனால் என்ன ஆகும்? ராமருடைய 50% எனர்ஜி யாருக்கு போயிடும்? அப்போ ராமர் தோற்றுருவாரா, தோக்க மாட்டாரா? ஸோ இந்த வரத்தை பற்றி அவருக்கு டீட்டெயில் தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால தான் ராமர் என்ன பண்ணார், மறைந்து நின்று வாலியை வதம் செய்கிறார். புரியுதா? நாமளும் நம்மளுடைய இந்த அடிக்ஷனை எப்படி நம்ம டீல் பண்ண போகிறோம்? டைரெக்டாவா இன்டைரக்டாவா? இன்டைரக்டாக தான் டீல் பண்ண போகிறோம். இந்த பேடு ஹேபிட்டு, இந்த அடிக்ஷன், ஒட்டு மொத்த அடிக்ஷனுக்கும் எதுங்க ஆணிவேர்?
மனம்ங்கிறத தான் எல்லாமே நடக்குது. அது கோர். ஒரு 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 என்ன சொல்கிறேன்னா, ஒரு பெரிய ஆலமரம் ஒரு 2-3 பேர் சேர்ந்து கட்டிப்பிடிக்கிற மாதிரி ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கிங்க. அந்த மரத்து எதன் அடிப்படையில் அந்த மரம் நிற்கிறது? சூப்பர். கோர் வந்து ஆணிவேரனுடைய இதில் தான். மேலே 100 அடி இருந்ததுன்னா கீழே 200 அடிக்கு ஆழத்துக்கு அந்த ஆணிவேருடைய ஸ்ட்ரென்த் இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நிலத்துக்கு கீழ். அப்போது இந்த பேடு ஹேபிட் ஒட்டு மொத்தத்துக்குமான மெயின் கோர் இது. ஆணிவேர் எது? ஆணிவேர் தான் பிரச்சனை. நம்ம பிரகாரம் எது ஆணிவேர்? கில்ட், குற்ற உணர்ச்சி. அதாவது என்னென்னா, இது தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு விட முடியாமல் நம்ம சிக்கி தவிக்கிறோம்ல. எல்லா வேக்கானமும் தெரியுது, ஆனால் மறுபடியும் மறுபடியும் என்ன ஆகிடுறோம்? எகைன் எகைன் ரீலாக் ஆகிட்டே இருக்கிறோம். சொல்கிறது உங்களுக்கு புரியுது. எல்லாம் நமக்கு தெரிஞ்சிலாம் தெரியாமலாம் நடக்கிறது இல்லை. என் அறிவுக்கு நல்லா தெரிஞ்சே தான் நான் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரைட்? யாருக்கும் தெரியாமலாம் இல்லை. சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு யாருக்கா தெரியாதா? ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்களுக்கு தெரியாது? சிகரெட் இன்ஜுரியஸ் எழுத்துன்னு சொல்லிட்டு தான் பாக்கெட்டை பிரித்து குடிக்கிறோம். நான் மது வீட்டுக்கு நாடுன்னு கேடுன்னு சொல்லிட்டு தான் ஊற்றி குடிக்கிறோம். இல்லை, ரியாலிட்டியாக பேசுகிறேன் நான். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, தெரியாமலாம் யாரும் செய்யலை, தெரிஞ்சே விட முடியாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் பேட் ஹேபிட். அதுக்கு மெயின் ஆதார சோர்ஸ் இதுக்கு மூளை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம என்ன நினைக்கிறோம், ட்ரிங்க்ஸ் தான் மிஸ்டேக்கு, சிகரெட் மிஸ்டேக்கு, ஃபோன் தான் மிஸ்டேக்கா, ஃபோன் மிஸ்டேக்கா, ட்ரிங்க்ஸ் மிஸ்டேக்கா, சிகரெட் மிஸ்டேக்கா? பொருள்களில் எந்த தவறுமே இல்லை. பொருள்களுக்கு நான் கொடுக்கிற முக்கியத்துவத்தினால்தான் ட்ரிங்க்ஸும் பலம் பெறுகிறது, சிகரெட்டும் பலம் பெறுகிறது, மொபைலும் பலம் பெறுகிறது. அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? நான் அதுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தின் பொருட்டே இது வந்து டெவலப் ஆகுது. அப்போ நான் என்ன பண்ணணும்? நான் அதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை மட்டும் விட்டேன்னா போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ வந்து கில்ட்டு படணுமானா தேவையில்லை. கில்ட்டு வந்து நாம் என்னென்னா, கில்ட்டுன்னா என்ன? கில்ட்டுனா என்ன? கில்ட்டு தாட்டா திங்கிங்கா? Super. Guilt is equal to a thought அப்படின்னு முடிச்சிட்டிங்கன்னா மேட்ரு முடிஞ்சு போச்சு. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, மாட்டு வண்டி சுழன்றுட்டு இருக்குல்ல, மாட்டு வண்டியில் அச்சாணின்னு ஒன்று இருக்கும். அது எதன் அடிப்படையில் சுழல்கிறது? அச்சாணியோட ஆதாரத்தில் தான் மாட்டு வண்டி ரன் ஆகிட்டு இருக்குது. அச்சாணியை உருவிட்டா மாட்டு வண்டி அவுட்டு. அச்சாணி எதுனா கில்ட். கில்ட்டை நீங்கள் அந்த அடிக்ஷனில் குற்ற உணர்ச்சிங்கிற கில்ட்டை உருவிட்டீங்க அப்படின்னா வண்டி சக்கரம் கலண்டுரும், அந்த ரொட்டேஷன் வந்து பிரேக் டவுன் ஆகிடும். சொல்கிறது புரியுதா? இது வந்து ஒரு நாள் இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங்கில் நல்லா ஸ்ட்ராங்கான பிறகு உங்கள் நடைமுறையில் நீங்களே இதை வந்து உணர முடியும். அப்போ என்ன பண்ணேன், புரிஞ்சிடுச்சு, ஓகே கில்ட்டு தான் பிரச்சனை, சரி நாம் ஃபோன்லேருந்து விடுபடணும் அப்படின்ற முடிவுக்கு நான் எடுத்தாச்சு. அப்போ வந்து நான் என்னென்ன செய்யணும்? ரைட், நான் பண்ணுறது பூராமே வாட்ஸ்அப்பில் பூரா பண்ணுறது ஆவாவெளி தான், ரீல்ஸு பண்ணுறது பூரா ஆவாவெளி தான். மீதி எல்லாமே அதாவது அது வந்து என்னுடைய கேரியரையோ என்னுடைய லைஃப் அச்சீவ்மெண்ட்டுக்கோ அது எந்த வகையிலையும் எந்த உதவியுமே செய்யவே இல்லை. என்னுடைய நேரத்தை வந்து விழுங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு இதுதான் இந்த டிவைஸ். அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு என்னுடைய கேரியருக்கு பிரைமரி இம்பார்ட்டன்ஸ் தரணுமா இல்லை இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணுமா? ஆனால் ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிற பையன் வந்திருந்தாப்புல. கொஞ்சம் இதை நான் சொல்லிக்கிறேன், ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ருங்கிறனால இதை நான் பேசிக்கிறேன். அவர் வந்து சொன்னார், சார் படிக்கணும், நல்லா புரியுது, என்னுடைய கேரியரே எக்ஸாம் தான், அதை வச்சு தான் என்னுடைய லைஃப் நிர்ணயமாகுது, எல்லாம் புரியுது. ஆனால் சார் சீரியஸ்னு தெரிஞ்சாலும் என்னால் அதில் வந்து இன்வால்வ் ஆகவே முடியல சார் அப்படின்னாரு. கையில் பார்த்தா ஒரு 50,000 ரூபா மொபைல் இருந்தது. தம்பி உனக்கு ஒரே ஒரு சர்வே, நீ என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு இந்த வாரம் பூரா உனக்கு ஒரே வேலை தான், எத்தனை தடவை கையில் எடுக்கிற, எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுற, ஆஃப் பண்ணுற, இந்த சர்வே மட்டும் எடு அப்படின்னு சொன்னேன். ஒரு 1 வீக் டேட்டா கலெக்ஷன் மாதிரி எடு அப்படின்னு சொன்னேன். எடுத்துகிட்டு சொன்னாப்புல, ஒரு நாளைக்கு 8.5 மணி நேரம் மொபைலில் ஒரு என்கேஜ்டு இருக்கிறாங்க, ரைட்டா? வந்துட்டு சொன்னார், எவ்வளோ நேரமாக இருக்க அப்படின்னு. 8.5 மணி நேரம் சார்னாப்புல. சரி, ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தம்பி அப்படின்னு. 24 மணி நேரம். சரி, அதில் எவ்வளோ நேரம் தூங்குற? 7-8 மணி நேரம் இருக்குது சார். கழிச்சிட்டு மீதி எவ்வளோ இருக்குது? 16 மணி நேரம் இருக்குது. எவ்வளோ நேரம் ஃபோனில் போகுது? சரி, மீதி நீ சாப்பிட்றது, குளிக்கிறது, மீதி இத்தியாதி இத்தியாதி வண்டியில் போகிறது வர்றது, அதெல்லாம் ஒரு 4 மணி நேரம் தள்ளிக்கலாமா? மீதி இருக்கிறது 4 மணி நேரம். அப்போது ப்ரைமரி கோல்னு எதை சொல்கிற? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பண்ணணும், பர்ஃபார்ம் பண்ணணும், ரைட்டு. ஆனால் அதுக்கு நீ எவ்வளோ நேரம் செலவு பண்ணுற? 4 ஹவர்ஸே. இந்த கண்ணில் இருக்கிற எனர்ஜிலாம் இந்த ஃபோன் பிடுங்கினதுக்கப்புறம் அதில் உட்காந்து படித்தா அப்படித்தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், நான் ஃபஸ்ட்டு விடிகாலம் எழுந்து என்னுடைய கேரியருக்கு நான் தான் ஃபோனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக என் லைஃப்பை நிர்ணயிக்கிற என்னுடைய கேரியருக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். உங்களுக்கு இந்த இடத்துல புரியுதா? கேரியருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எப்போல்லாம் ரிலாக்ஸ் டைம் இருக்குதோ, இந்த வாட்ஸ்அப்பில் நான் போகலன்னா என் ஃப்ரெண்டு செத்து போயிட மாட்டான், அவன் நல்லா தான் இருப்பான், ஓகேவா? நமக்கு அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு வாட்ஸ்அப்புக்கோ இன்ஸ்டாகிராமுக்கோ டெலகிராமுக்கோ ஃபேஸ்புக்குக்கோ XYZ எது கூட இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்து காத்தால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு அரை மணி நேரம், மத்தியானம் ஒரு half an hour, evening ஒரு half an hour, சண்டேனா ஒரு ஒரு மணி நேரம் கூட வச்சுக்கோங்க. நான் தப்பு, அதை நான் எகென்ஸ்ட் ஃபோனுக்கு மொபைலுக்கு கிடையாது. அதை எது ப்ரைமரி எது செகண்டரி அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல முடிவு தீர்க்கமாக எடுத்து அதுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா, அப்போ என்னென்னங்க, 8 மணி நேரம் வந்து ஸ்டடிக்கும் மொபைலுக்கு வந்து அதை இன்னும் அதில் போக போக அதுக்கான டெவலப்மெண்ட், அதுக்கான இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிடும். எப்படி கார் டிரைவ் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் மாறிச்சோ அந்த மாதிரி ஸ்டடியில் இன்னும் மூழ்க மூழ்க அதுக்கான டெவலப்மெண்ட் வந்துடும். அப்போ வந்து நிச்சயமாக இந்த ஹேபிட்டை நாம் வந்து அந்த கில்ட்டுங்கிற ஆணி வேற உருவுறதின் மூலமாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இதுக்கான வீடியோலாம் இந்த குரூப்பில் நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். அதை பற்றி டீட்டெயிலாக 1.5 மணி நேரம் பேசியிருக்கிறோம். இப்போ அதை டைம்லாம் ஷார்ட் பண்ணி தான் இப்படி ஒரு ஃபார்மெட்டை கொடுத்துருக்குறோம். இதை ஒரு ஐடியா வச்சுக்கிங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிக்க முடியும். நன்றி.
இந்த டெக்னிக் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு காமன் ப்ராப்ளம், எல்லாருக்குமே ஒரு ஏதோ ஒரு அடிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கே தெரியும், எதில் நம்மளுக்கு வீக்காக இருக்கும், எதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்ட்டு. ஸோ நம்மளோட ஓவராலாக நம்மளோட லைஃப்பில் நம்ம இம்ப்ரூவ் ஆகி போகிறதுக்கு, நம்மளை நாமே திருத்திக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ டி அடிக்ஷன் சென்டர் அப்படின்லாம் போகிறாங்க. மற்றவங்க கிட்டேருந்து எங்கே தான் என்ன தான் வெளியிலேருந்து உதவி வந்தாலும் தன் கையே தனக்கு உதவி, நம்மளே தான் நம்மளுக்காக நம்ம முயற்சி, நம்ம மாறணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணி பண்ணி பண்ணும்போது அந்த இடத்துல அந்த மாற்றம் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்கும். நம்மளுக்கு அது ஒரு பெரிய லெவல். ஸோ இதில் முக்கியமாக என்னென்னா டெசிஷன், நம்ம எந்த மாதிரியான டெசிஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிறது. இப்போ இதுக்கு முன்னாடி இந்த புரிதலுக்கெல்லாம் முன்னாடி அந்த டெசிஷன் வந்து ஒன்றா வீக்காக இருக்கும், இல்லை எங்கே டெசிஷன் எடுக்கணும் எங்கே டெசிஷன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற இடத்துல நம்மளுக்கு ஒரு தெளிவு இல்லாமல் தேவையில்லாத இடத்துல போராடிட்டு இருப்போம். இப்போ நம்மளுக்கு எங்கே நம்மளுடைய மனது எப்படி இயங்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு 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 ஃப்ரேம் ஒர்க் மாதிரி தெரிஞ்சதுனால முடிவெடுக்கிறதுங்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஓகே, இனிஷியலாகவே நம்மளுக்கு வந்து ஒரு கட் ஆஃப் மாதிரி, இதுக்கு முன்னாடி நான் அப்படி இருந்தேன், இதுக்கப்புறம் நான் இப்படி இருந்தேன் அப்படின்னு இல்லாமல் இருந்தாலும் கிராஜுவலாக படிப்படியாக ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இது ஒரு அடிக்ஷன் ரிலேட்டடான ஒரு சின்ன சினாரியோ.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.